டிவிகே கூட்டணிக்கு இத்தனை கட்சிகள் வரப்போதா, கேட்கவே ஆச்சரியமா இருக்கே அப்படின்னு பாக்குறீங்களா? இன்னைக்கு டிடிவி தினகரன் பேசுனதை பார்த்திருப்பீங்க, பார்க்கலன்னா ஒரு முறை போய் பார்த்துட்டு வந்துருங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் இன்னைக்கு மட்டும் இல்ல, கடந்த சில வாரங்களாகவே டிவிகே கூட்டணியை பத்தி பாசிட்டிவா நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருக்காரு. அமமுக டிவிகே கூட்டணியில இணைய போகுதோ அப்படிங்கிற கேள்வி நமக்கெல்லாம் வர அளவுக்கு அவருடைய பேட்டி, அவருடைய பேச்சு இது எல்லாமே அப்படிதான் அமைஞ்சிருக்கு. அதுக்கு பல காரணங்களை சொல்லலாம். ஒண்ணு வந்து அவருடைய மெயினான இலக்கா அவர் சொல்லிட்டு இருக்கிறது, தேசிய ஜனநாயக கூட்டணியில நான் இடம்பெறணும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி வேட்பாளராக, முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கிற வரைக்கும் அது வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். சமீபத்துல ஓபிஎஸ் டெல்லி போனாரு. டெல்லியில உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோட சந்திச்சு பேசியிருக்காரு. டிசம்பர் 15ஆம் தேதி அவர் என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. இப்படியான சூழ்நிலையில தான் இன்னைக்கும் டிடிவி தினகரன் டிவிகே கூட்டணி பத்தி பேசியிருக்காரு. சரி, தமிழக வெற்றி கழகத்தோட யாரெல்லாம் கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு? கட்சி ஆரம்பிச்சு விக்கிரவாண்டியில போட்ட முதல் மாநாட்டிலேயே ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு கூட்டணி கட்சிகளுக்கு மிகப்பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்தாரு விஜய். ஆனா தேர்தலுக்கு இன்னும் 4 மாசம் தான் இருக்கு. இப்ப வரையும் அவருடைய கட்சியில யாருமே கூட்டணிக்கு வரலையேன்னு சொல்றவங்க ஒரு பக்கம் இருந்தாலும், ஒரு சில கட்சிகள் thavekaவை நோக்கி நகர தொடங்கி இருப்பதை சமீப காலமாக நம்ம பார்க்கலாம். அந்த லிஸ்ட்ல முதல்ல இருக்கக்கூடியவர் தான் டிடிவி தினகரன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். அதிமுகவிலிருந்து அவர் நீக்கப்பட்ட பிறகு தொடங்கின கட்சி தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். 2019 பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணாங்க. 2021 அசம்பிளி எலெக்ஷன்லயும் கண்டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கடந்த தேர்தலில் ஒரு 20 தொகுதிகளில் அதிமுக வெற்றி வாய்ப்பு இழப்பதற்கு ஒரு முக்கியமான காரணமாக அமமுக இருந்தது. அவர்களுடைய வாக்குகளை ஒருவேளை அதிமுக பெற்றிருந்தால் இன்னும் கூடுதலான இடங்களை அவங்க பெற்றிருக்க முடியும். வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய இடங்கள்ல ஒரு 40 தொகுதியிலேயாவது அமமுக இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் 2021 தேர்தல் முடிவுகள் சொல்லுது. 2024 எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல 2 தொகுதியில மட்டும்தான் அவங்க போட்டிட்டாங்க. ஒன்னு திருச்சி, இன்னொன்னு தேனி. திருச்சியில பெரிய அளவுக்கு அவங்களால ஷைன் பண்ண முடியல. ஆனா தேனியில திமுக வேட்பாளரான தங்கத்தமிழ் செல்வன் வெற்றி பெற்றாலும் இரண்டாவது இடத்துல டிடிவி தினகரன் வந்தார். அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டது. இப்படி அமமுகவுக்குன்னு ஒரு செல்வாக்கு இன்னைக்கும் இருக்கு. அதிலும் தென் மாவட்டங்களில் ஒரு குறிப்பிடத்தகுந்த சக்தியாகத்தான் டிடிவி தினகரன் இருக்கார். அப்போ டிவிகேவோடு அவர் இணைகிற பட்சத்தில் இது ஒரு வெற்றி கூட்டணியா அமையும்னு டிடிவி தினகரன் நம்புறாரு. அதிமுகவை வீழ்த்துவதற்கான வாய்ப்பாகவும் இது இருக்கும்னு பாக்குறாரு. இப்ப டிஎம்கே கூட்டணிக்கு போனார் அப்படின்னா அவருடைய அரசியல்ல அது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. காரணம், எடப்பாடி பழனிசாமி ரொம்ப ஈஸியா சொல்லிடுவார், பாருங்க எந்த பின்னணியில இருந்து இவங்க எல்லாம் இயங்குறாங்கன்னு சொன்னோம், இப்ப அவங்களோடய போய் சேர்ந்துட்டாங்கன்னு திமுகவோடு சேர்த்து வச்சு பேசி அவங்களுடைய அரசியல் எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்கக்கூடிய வகையில ஒரு பிரச்சாரத்தை அவங்க முன்னெடுப்பாங்க. பட் thaveka பக்கம் போனா அப்படி நடைபெறுவதற்கான வாய்ப்பு இல்லை. அப்படிங்கிறதுனால தேசிய ஜனநாயக கூட்டணியில் அவர் வச்சிருக்கிற கோரிக்கை நடக்க வாய்ப்பே இல்லை. எடப்பாடி பழனிசாமியை சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா நிறுத்தாம எப்படி தேர்தலை சந்திப்பாங்க? சோ டிவிகே கூட்டணியை நோக்கி அவர் நகர்ந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. சரி, வேற யாரெல்லாம் வர வாய்ப்பு இருக்கு? இவருக்கு அடுத்தபடியா பார்க்கும்போது ஓபிஎஸ் ஓட பேரை சொல்றாங்க. ஓபிஎஸ் தான் டெல்லிக்கு போயிட்டு அமித்ஷாவை பார்த்துட்டாரு, இன்னுமா சொல்றீங்க அவர் டிவிகேக்கு வருவாரு, டிவிகேயோட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னா வைப்பாங்கன்னு நம்ம சொல்ல, கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்த்து நம்ம சொல்றோம். ஓபிஎஸ் கட்சியில சேர்த்துக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி முடிவு எடுத்துட்டா இந்த வாய்ப்புகள் எதுவுமே கிடையாது. ஒருவேளை அவர் உறுதியா இருந்து ஓபிஎஸ்ஐ அதிமுகவுக்குள்ள சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னா அதுக்கப்புறம் அவர் தனியா தானே தேர்தல் சந்திச்சாகணும். ஏற்கனவே அவர் சொல்லியிருந்தாரு, அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அதை கட்சியா அதாவது கழகமா செயல்படும்னு சொல்லிட்டாரு. அப்போ அவர் முன்னாடி என்டிஏ இல்லைன்னு சொன்னா, அதிமுகவை உள்ளடக்கிய என்டிஏ இல்லைன்னு சொன்னா ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கும். ஒன்னு திமுக கூட்டணி, இன்னொன்னு thaveka கூட்டணி. திமுகவோடு அவர் பேசுவதாக கூட சில தினங்களுக்கு முன்னாடி செய்தி வந்துச்சு. ஆனா டிடிவி தினகரனுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதே பிரச்சனை தான் ஓபிஎஸ்க்கும். ஒருவேளை ஓபிஎஸ் டிஎம்கேவோட கூட்டணி வச்சாருன்னா எடப்பாடி பழனிசாமியினுடைய வேலை ரொம்ப ஈஸியா முடிஞ்சிடும். துரோகிகள்னு அவர் யாரையெல்லாம் சொன்னாரோ, என்ன காரணங்களுக்காக சொன்னாரோ அதையெல்லாம் மெய்ப்பிக்கக்கூடிய வகையில இந்த செயல்பாடு அமைஞ்சிருங்கிறதுனால அவ்வளவு சீக்கிரம் திமுக கூட்டணிங்கிற சாய்ஸை ஓபிஎஸ் எடுக்க மாட்டார்னு சொல்றாங்க அவருக்கு நெருக்கமானவர்கள். அப்படி இருக்கும்போது அவருக்கும் இருக்கிற ஒரு சாய்ஸ் அப்படின்னா டிவிகே தான். ஏற்கனவே டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் இணைந்து செயல்பட்ட ஒரு சூழல் இருந்ததுனால ஒருவேளை டிடிவி தினகரன் டிவிகே கூட்டணிக்கு போனா ஓபிஎஸும் அந்த சாய்ஸை கன்சிடர் பண்ணுவார்னு சொல்றாங்க. ரெண்டு பேரும் சேர்ற பட்சத்துல தென் மாவட்டங்களில் விஜயோட பாப்புலாரிட்டி, டிடிவி ஓபிஎஸ் இவர்களுடைய செல்வாக்கு, அவர்களுக்கு பின்புலமாக இருக்கக்கூடிய அந்த சமூகத்தினுடைய செல்வாக்கு, இதெல்லாம் சேர்ந்து தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பதிவு செய்ய முடியும்னு நம்புறாங்க. அதற்கான ஒரு கால்குலேஷன் தான் இதெல்லாம் சொல்றாங்க. சரி, ரைட்டு, தென் மாவட்டங்களுக்கான வியூகம் இதுவாக இருந்ததுன்னா மற்ற மண்டலங்கள்ல என்ன பண்ண போறாங்க? தமிழ்நாட்டில் அடுத்தது வட மாவட்டங்கள். இந்த வட மாவட்டங்களில் 60க்கும் மேற்பட்ட தொகுதிகள் இருக்கு. இந்த 60க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றியை பதிவு செய்யணும் அப்படின்னா அங்க வலுவா இருக்கக்கூடிய கட்சிகள் திமுக, அதிமுகவுக்கு அடுத்தபடியாக பாட்டாளி மக்கள் கட்சி அங்க ஒரு தவிர்க்க முடியாத போர்ஸா இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி இன்னைக்கு இரண்டு பிரிவுகளாக செயல்படுது, அன்புமணி, ராமதாஸ்னு. இருந்தாலும் அன்புமணி தரப்பு என்ன முடிவெடுக்க போறாரு அப்படிங்கிறது இன்னைக்கு முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. காரணம், கட்சி, சின்னம், பெரும்பாலான நிர்வாகிகள், தொண்டர்கள்னு அன்புமணி தரப்புக்கு பலம் அதிகமா இருப்பதாக அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க. ராமதாஸ் பின்னாடி மூத்த தலைவர்கள் இருந்தாலும் கேடர் பேஸ் இருக்கான்ற ஒரு கேள்வியும் இருக்கு. பாமகவோட நேச்சுரல் சாய்ஸ் அப்படிங்கிறது என்டிஏவா தான் இருக்கும். அமித்ஷா உள்ளிட்ட பாஜகவின் மூத்த தலைவர்கள் தமிழ்நாட்டுல தேசிய ஜனநாயக கூட்டணி அமைதுன்னா அதிமுகவுக்கு அடுத்தபடியாக அதுல பாமக இருக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்க. அதனால இந்த பார்லிமெண்ட் செஷன் முடிந்த பிறகு பாமகவை தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் ஒருங்கிணைந்த பாமகவாக கொண்டு வருவதற்கான முயற்சிகள் நடப்பதாகவும் செய்திகள் வந்துச்சு. ஆனால் கட்சி ஒருங்கிணையுமான்ற கேள்வி இப்ப சமீபத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்க்கும்போது எல்லாருக்குமே வந்திருக்கும். தேர்தல் ஆணையத்துல நடந்த விஷயம், அதுக்கப்புறம் நீதிமன்றத்துக்கு போறாங்க. அதனை தொடர்ந்து அன்புமணி உள்ளிட்ட அவருடைய ஆதரவாளர்கள் மீது டெல்லியில காவல்துறையிலேயே புகார் கொடுத்துட்டாரு ராமதாஸ். அப்போ கட்சி இணையுமான்ற ஒரு கேள்வி இருக்கு. இப்ப இணையலன்னு சொன்னா இரண்டு பிரிவுகளாக தான் தேர்தலை சந்திக்க போறாங்க. ராமதாசும் இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள போக தான் விரும்புறதா சொல்றாங்க. திமுகவோடு போவாராங்கிறது ஒரு சந்தேகம் தான். அவருடைய சாய்ஸும் என்டிஏ தான். அப்படி அவர் என்டிஏக்குள்ள போற பட்சத்துல அன்புமணியும் அங்க போவாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஒருவேளை ராமதாஸ் என்டிஏ ஆப்ஷனை எடுத்தாருன்னா அன்புமணியோட சாய்ஸ் அப்படிங்கிறது டிவிகே. இப்ப அவர் 100 நாள் உரிமை மீட்பு பயணத்தை முடிச்சுட்டாரு. அவரை தொடர்ந்து அவருடைய மனைவி சௌமியா அன்புமணியும் 100 நாட்கள் பயணத்தை தொடங்கி இருக்காங்க. கட்சியினுடைய கட்டமைப்பை பலப்படுத்தி டிவிகேவோட இந்த தேர்தலை சந்திச்சா அதுல 2 பிளஸ் பாயிண்ட் இருக்கிறதா அவங்க பாக்குறாங்க. ஒண்ணு, இந்த தேர்தல்ல கட்சி என்கிட்ட தான் இருக்குங்கிறத, மக்கள் செல்வாக்கு அவருக்கு தான் இருக்குங்கிறத அன்புமணி நிரூபிக்க வேண்டிய கட்டாயம், அதற்கு ஒரு வாய்ப்பு. இரண்டாவதாக, விஜய் கட்சி வந்திருப்பதனால எல்லா மண்டலங்களிலும் எல்லா சமூகங்களிலும் மிகப்பெரிய அளவுக்கான வாக்குகள் பிளவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதில் வட மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தலித் சமூகத்திலும் வன்னியர் சமூகத்திலும் மிக கணிசமான வாக்குகளை thaveka பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை அப்படி தவெகவுக்கு வாக்குகள் பெரிய அளவுக்கு போகுது, அதுவும் யங்ஸ்டர்ஸோட ஓட்டு, வன்னியர் சமூகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய வாக்குகள் தவெகவுக்கு செல்கிற பட்சத்தில் அது பாமகவுக்கு பின்னடைவா அமையலாம். பாமக தவெகவை தவிர்த்து வேற ஒரு கூட்டணியில் இணைஞ்சாங்க அப்படின்னா அங்க போற ஓட்டுக்கள்லாம் தவெகவுக்கு போச்சுன்னா என்ன நடந்தாலும் எந்த தேர்தலா இருந்தாலும் 5% பாமக மெயின்டைன் பண்ணும் அப்படிங்கிறதும் உடைய வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்துல அன்புமணியின் செல்வாக்கும் கேள்விக்குள்ளாகலாம். அப்படிங்கிறதுனால டிவிகே சரியான சாய்ஸா இருக்கும்னு பாக்குறாங்க. பாமகவுக்கு அது அன்புமணி தரப்பா இருந்தாலும் ராமதாஸ் தரப்பா இருந்தாலும் வன்னியர் சமூக வாக்குகளில் 40-45 வயதுக்கு மேற்பட்டவர்கள், அதாவது கட்சி தொடங்கினதுல இருந்து பாமகவுக்கே வாக்களித்து பழக்கப்பட்டவர்கள், கடந்த 30-35 வருஷமா பல தேர்தல்களில் எந்த கூட்டணியில் பாமக போட்டியிட்டாலும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து பழகியவர்கள் நிச்சயமா இந்த தேர்தலையும் பெரும்பாலும் அதே மாம்பழம் சின்னத்துக்கோ அல்லது அன்புமணி தரப்புக்கோ ராமதாஸ் தரப்புக்கோ வாக்களிப்பார்கள். ஆனால் 35 வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய இளைஞர்கள் வன்னியர் சமூகத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு விஜய் ஒரு நாயக பிம்பத்தோட வர்றதுனால விஜய் பக்கம் அவங்க ஓட்டு போட வாய்ப்பு இருக்கு. தனியா இந்த கூட்டணியை விட்டு விலகி, விஜயை விட்டு விலகி வேற எந்த அணியில் அவங்க இருந்தாலும் அது வெளிப்படையாவே தெரியும் அப்படின்ற ஒரு பார்வையும் அரசியல் பார்வையாளர்கள் முன்வைக்கிறாங்க. அதனால டிவிகேவோடு சேர்ந்து போட்டியிட்டா அந்த பிரச்சனை இல்லை. அங்க அவங்க போட்டியிடக்கூடிய தொகுதிகளிலும் சிக்கல் இருக்காது. அதே நேரத்துல ஏற்கனவே அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஓட்டு வங்கியையும் தக்க வைக்கலாம். அதனால இது ஒரு ஆடட் அட்வான்டேஜா இருக்கும்னு சொல்றாங்க. விஜய்க்கும் இன்னொரு முக்கியமான ஃபேக்டர் இருக்கு. ஏன் விஜய் இந்த மாதிரியான ஒரு கூட்டணியை எதிர்பார்க்கிறார்? இது வரைக்கும் நம்ம வந்து கூட்டணி கட்சிகளுடைய பார்வையிலிருந்து எதனால அவங்க இந்த முடிவுகள் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். நான் கடைசியில விஜய் ஏன் இப்படி ஒரு ஆப்ஷனை எக்ஸ்ப்ளோர் பண்றாரு அப்படிங்கிறதையும் சொல்றேன். டிடிவி, ஓபிஎஸ், பாமக இதற்கு அடுத்தபடியாக thaveka கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கக்கூடிய கட்சியாக புதிய தமிழகம் இருக்கிறது.
இதுல டிடிவி ஓரளவுக்கு சிக்னல் காமிச்சாரு. பாமக இன்னும் வெளிப்படையா பேசல, இந்த ஆப்ஷனை மறுக்கல. ஆனா வெளிப்படையா பாமக எங்கேயும் நாங்க thaveka கூட்டணிக்குள்ள போறோம்னு பதிவு பண்ணவே இல்லை. ஆனா அதற்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை பாக்குறோம். பட் இந்த வரிசையில புதிய தமிழகம் கட்சி மட்டும் கிட்டத்தட்ட அவங்க இந்த தேர்தலில் தாவேகாவோடு தான் போகிறதுக்கு விருப்பப்படுறாங்க அப்படிங்கிறத பல முறை புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி அவருடைய பேட்டிகள் வாயிலாக வெளிப்படுத்தி இருந்தார். கரூர் துயர சம்பவத்துல பெரும்பாலான கட்சிகள் தாவேகாவுக்கு எதிரான நிலைப்பாடு எடுத்தாங்க. சிலர் தொடக்கத்துல விஜய்க்கு ஆதரவா இருந்து பின்னாடி அதுல இருந்து விலகி நின்னாங்க. ஆனால் டே ஒன்ல இருந்து விஜய் மேல தப்பு இல்லை, அரசாங்கத்தின் மீதுதான் தவறு, கரூர் சம்பவத்துக்கு அரசாங்கம் தான் பொறுப்பேற்கணும்னு சொல்லி விஜய்க்காக அந்த ஸ்பாட்டுக்கு போய் கரூர்ல நடந்ததை பார்த்துட்டு அதுக்கப்புறம் செய்தியாளர் சந்திப்பு நடத்தி விஜய்க்காக பேசியதுல புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி அவருடைய ரோல் முக்கியமானது. இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக ஒரு ஃபோர்ஸ் வரணுங்கிறதுனால நான் விஜய சப்போர்ட் பண்றேங்கிற தொனியில அவர் பல இடங்கள்ல பேசிட்டார். எனவே புதிய தமிழகம் கட்சியும் thaveka கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கட்சிகள் தவிர இதுல மண்டலங்கள் வாரியா பார்க்கும்போது தென் மாவட்டங்கள்ல ஓபிஎஸ் டிடிவி காம்பினேஷன், வட மாவட்டத்துல பாமக, தென் மாவட்டத்திலேயே புதிய தமிழகம் கட்சி. கொங்கு மண்டலத்துக்கு யாரு, கொங்கு மண்டலத்திலிருந்து எந்த கட்சி தாவேகாவோடு கூட்டணி வைக்க போகுதுன்னா இதுவரைக்கும் அதுக்கான வாய்ப்புகள் குறைவாகத்தான் இருக்கிறது. கொங்கு அதிமுக பாஜகவினுடைய கோட்டையாக இருக்கிறது. அவங்கள யாரும் இங்க வருவதற்கான வாய்ப்பு இப்போதைக்கு இல்லை. இதை தவிர்த்து பார்க்கும்போது மற்ற சிறிய கட்சிகள் எல்லாமே ஒண்ணு அதிமுகவோடோ அல்லது திமுகவோடோ கூட்டணியில இருக்காங்க. அந்த வகையில வேற எந்த கட்சியுமே கொங்கு பகுதியிலிருந்து டிவிகேவோட இணைவதற்கான வாய்ப்புன்றது ஒரு டவுட்ஃபுல்லான விஷயம்தான். ஆனால் அந்த இடத்தை ரீப்ளேஸ் பண்றதுக்கு தான் செங்கோட்டையன், கொங்கு மண்டலத்தின் அமைப்பு செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய செங்கோட்டையனை முன்னிறுத்தி அங்க வியூகங்களை அமைப்பதுதான் தாவேகாவினுடைய திட்டம்னு சொல்றாங்க. அந்த வகையில தென் மண்டலம், வட மாவட்டங்கள், கொங்கு மண்டலம் 3 மண்டலங்கள் ஓவர். இப்ப டெல்டாவுக்கான திட்டம் என்ன, டெல்டா பகுதியில் என்ன செய்ய போகிறார்கள் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. டெல்டா ரீஜன்ல விவசாயிகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி, அங்க எந்த கட்சி தாவேகாவோடு வரப்போகிறது, அந்த பகுதியில் தாவேகாவின் வியூகம் என்னங்கிறத பொறுத்து வந்து பார்க்கணும். இறுதியாக சென்னையை ஒட்டி இருக்கக்கூடிய தொகுதிகள், சென்னையை எடுத்துக்கலாம், திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, இந்த ரீஜன்ல யாரோடு thaveka கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கிறது? தலித் பாலிடிக்ஸ் பேசக்கூடிய ஒரு கட்சியோடு thaveka இந்த மண்டலத்தில் ஒரு கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்பு இருப்பதா சொல்றாங்க. செஃபாலஜிஸ்ட் எல்லாம் அப்படி ஒரு கால்குலேஷன் சொல்றாங்க. என்னன்னா, விஜய் வந்து ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டவர். சினிமாவின் மூலமாக அவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த பாப்புலாரிட்டி அப்படிங்கிறது ஜாதி மதங்களை கடந்தது, லிங்குவிஸ்டிக் டிஃபரன்சஸ் கூட கிடையாது, மொழியை கடந்ததும் கூட சொல்லலாம். அப்படி இருக்கும்போது ஏன் அவர் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு சில தேர்தல்கள்ல இங்க திராவிட கட்சிகளை கூட இதை முயற்சித்து பார்த்திருக்கிறாங்க. கேஸ்ட் அரித்மெட்டிக்னு சொல்லுவாங்க. எல்லா சமூகங்களின் பின்னணியிலிருந்தும் வந்த அமைப்புகளோட கூட்டணி வைத்து ஒரு சமூக நீதி கூட்டணின்னு சொல்லுவாங்க. பட் அதுல கேஸ்ட் கால்குலேஷன்ஸ் எல்லாம் இருக்கும். அந்த அடிப்படையில விஜய் கூட்டணி வைக்கிறாரா அப்படின்னா, விஜய்க்கு அப்படியான நேரடியா ஒவ்வொரு சமூகங்களின் பின்னணியிலிருந்து வரக்கூடிய கட்சியோடு கூட்டணி வைத்து இந்த தேர்தலை சந்திப்பதை விட அவருக்கு வேற ஒரு ப்ராப்ளம் இருக்கு.
thavekaவுக்கு வேற ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்கு. அது என்ன அப்படின்னா, 45 வயதை கடந்தவர்கள் இல்ல 40 to 45 இந்த ஏஜுக்கு மேல இருக்கிறவங்க எவ்வளவு பேர் டிவிகேவை சப்போர்ட் பண்ணுவாங்க? பிலோ 40 பெரிய அளவுக்கான சப்போர்ட் விஜய்க்கு தான் இருக்கு. அதுல டவுட்டே இல்லை. கிரவுண்ட்ல போய் பார்க்கும்போதும் தெரியுது. இதை விஜயை எதிர்ப்பவர்கள் கூட அக்செப்ட் பண்ணிப்பாங்க. இளைஞர்களுடைய ஆதரவு இருக்கு. இந்த 40 வயதை கடக்காதவர்கள் இருக்காங்க, பிலோ 40 அவங்க கிட்ட இருக்கு. அப்ப அதற்கு மேல் இருப்பவங்களை எப்படி கொண்டு வர்றது? 40 45 வயசுக்கு மேல 65 70 வயசுக்குள்ள இருக்கிற அவங்க எல்லாருமே பெரும்பாலும் திமுக அதிமுகவுக்கு ஓட்டு போட்டு பழகியவர்களா இருப்பாங்க. யார் வேட்பாளர், வேட்பாளர் மீது என்ன குற்றச்சாட்டு, அந்த கட்சி என்ன தவறு செய்திருக்கிறது, இது எதையுமே பார்க்க மாட்டாங்க. ரெட்டைலனா ரெட்டையில தான், உதயசூரியன்னா உதயசூரியன் தான், இப்படி ஓட்டு போட்டு பழகினவங்க. சரி, இவங்களை இந்த பக்கம் கொண்டு வர முடியுமா? உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டவங்க இந்த தேர்தலில் thavekaவுக்கு ஏன் ஓட்டு போடணும், அப்படியான சூழ்நிலை ஏதாவது இருக்கா, அதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா அது மிக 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 குறைவு. அதே நேரத்துல திமுகவினுடைய ஆதரவு வாக்கு வங்கியா இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் வாக்கு வங்கியை குறிவைக்கக்கூடிய வேலைகள்ல விஜய் ரொம்ப தீவிரமா ஈடுபடுறாரு. அது பல தருணங்கள்ல நம்ம பார்த்திருப்போம். அதிமுக வாக்குகளை குறிவைக்க போறாரா? கண்டிப்பா குறிவைப்பாரு. எம்ஜிஆரை மேடைக்கு மேடை உச்சரிக்கிறாரு. கொள்கை தலைவர்களா அறிவிச்ச தலைவர்களை தாண்டி அண்ணாவையும் எம்ஜிஆரையும் மாநாட்டிலேயே வந்து படங்களை பயன்படுத்தினாரு. அதன் பிறகும் தொடர்ந்து பல இடங்களை நம்ம அந்த ரெஃபரன்ஸை பார்க்கலாம். சோ இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் வாக்களித்தவர்களில் ஒரு கணிசமான பகுதியை கொண்டு வருவதற்கான வேலையை பார்த்துட்டாரு. இப்போ இதற்கு அடுத்தது என்ன அப்படின்னா, நம்ம குறிப்பிட்ட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், இல்ல ஓபிஎஸ் ஓட அமைப்பா இருக்கட்டும், பாமக, புதிய தமிழகம், இந்த கட்சிகளுடைய பலம் அப்படிங்கிறது இளைஞர்கள் இந்த கட்சியில ஓரளவுக்கு கணிசமான ஆதரவாளர்களா இருப்பாங்க, உறுப்பினர்களாகவும் இருப்பாங்க. ஆனா பெரிய பிளஸ் என்ன அப்படின்னா, இந்த கட்சிகள் தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து இல்ல இந்த கட்சிக்கு ஆதரவாளர்களாக அவங்க செயல்பட்ட காலகட்டங்கள்ல இருந்து, இப்ப நம்ம புதிய தமிழகம்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்க ரொம்ப நாளா அந்த கட்சி இருக்கு. அந்த கட்சி தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து கிருஷ்ணசாமியினுடைய ஃபாலோவர்ஸா இருந்தவங்க இன்னும் அவர் பின்னாடி இருப்பாங்க. ஓபிஎஸ், டிடிவி இவங்க ரெண்டு பேரு பின்னாடியும் ஒரு சமூக ரீதியான ஒரு பேக்கப் இருக்கு. அதிமுகவிலிருந்து வெளியே வந்த தலைவர்கள் தான் அப்படின்னு சொன்னாலும் இவங்களும் நீண்ட காலமா அதிமுக பயணிக்கிறாங்க. இவங்களுக்காக அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டவங்க இவங்க பின்னாடி நிற்பாங்க. பாமக தொடங்கின காலத்துல இருந்து ஒரு 35 வருஷமாக அவங்களுடைய செல்வாக்கு, அவங்களுக்கு இருந்த ஆதரவு தளம் அப்படிங்கிறது கன்சிஸ்டன்டா இருக்க வாய்ப்பு இருக்கு. இவர்கள் எல்லோரும் ஓரளவுக்கு 40-45 வயதை கடந்தவர்கள். ஏன்னா அந்த கட்சியில இப்ப நான் சொன்ன கட்சிகள்ல இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய வாக்குகளையும் சேர்த்துதான் விஜய் குறி வைக்கிறார். அதுல அவருக்கு பிரச்சனையே கிடையாது. அந்த ஏஜ் கேட்டகரி வரைக்கும் யாரும் அங்க ஜாதி அடிப்படையிலேயோ மதத்தின் அடிப்படையிலேயோ இல்ல மொழியின் அடிப்படையிலேயோ பெரும்பாலானவர்கள் வாக்களிக்கிறது இல்லை. அப்ப அவருக்கு பிரச்சனையா இருக்கிறது கேஸ்ட் அரித்மெட்டிக் கிடையாது, ஏஜ் ஃபேக்டர். ஏஜ் கொஞ்சம் வயது அதிகமா இருக்கக்கூடியவர்கள் விஜய் பக்கம் வருவதற்கான ஒரு தேவை இருக்கு. அதற்கான புல்லிங் கெப்பாசிட்டி இந்த கட்சிகளுக்கு எல்லாம் ஒவ்வொரு மண்டலங்கள்ல இப்ப டிடிவிக்கு தென் மண்டலங்கள்ல வலுவான செல்வாக்கு இருக்கு, வட மாவட்டங்கள்ல இருக்குமா கேள்விக்குறிதான்.
பாமகவுக்கு வட மாவட்டங்களில் இருக்கிற அந்த கெப்பாசிட்டி கொங்கு மண்டலத்திலேயோ அல்லது தென் மாவட்டங்களிலோ இருக்குமான்றது மிகப்பெரிய கேள்விதான். இப்படி ஒவ்வொரு மண்டலங்கள்லையும் அவங்களுடைய கோட்டையாக வைத்திருக்கக்கூடியவர்களோடு கூட்டணி வைப்பதன் மூலமாக அந்த கேப்பை சரி பண்ண முடியும்னு நம்புறாங்க. விஜயோட பாப்புலாரிட்டி, விஜய் கட்சிக்கு இருக்கிற செல்வாக்கு 18 to 40 அந்த ஏஜ் கேட்டகரி. இப்ப இவங்களெல்லாம் உள்ள கொண்டு வரும்போது 40 வயதை கடந்தவர்களுக்கு இவங்க டார்கெட் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பா அமையுன்றதுனால இந்த கால்குலேஷன்ல அவங்க ஒர்க் பண்றதா சொல்றாங்க. சோ விஜய்க்கும் இவங்களுடைய தேவை இருக்கு, இவர்களுக்கும் விஜயோட கூட்டணி வைத்தால் அது ப்ராஃபிட்டபிளா இருக்கும் அப்படிங்கிற கால்குலேஷன்ல ஒர்க் பண்றதா சொல்றாங்க. அரசியல்ல 24 ஹவர்ஸே ரொம்ப பெரிய டைம்னு சொல்லுவாங்க. அதனால அடுத்த நிமிஷம் கூட என்ன வேணாலும் நடக்கலாம். இப்போதைக்கு தலைவர்கள் பேசக்கூடிய விஷயங்களையும் அரசியல் பார்வையாளர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களையும் வச்சு பார்க்கும்போது இந்த விஷயங்களை நம்ம சொல்லியிருக்கோம். இதை கவனிக்கும் போது உங்க மனசுல என்ன தோணுது? டிடிவி, ஓபிஎஸ், பாமக, புதிய தமிழகம் இவர்களை தவிர்த்து வேற எந்த கட்சி டிவிகேவோடு கூட்டணி போவதற்கான வாய்ப்பு இருக்கு? இல்ல நான் சொன்ன கட்சிகள்ல கூட இந்த கட்சியெல்லாம் போக வாய்ப்பே இல்லை அப்படின்னு நீங்க நினைப்பீங்க இல்லையா? அதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.